காசுக்கு விளைய போறீங்களா இல்லை அதிகாரத்துக்கு விளைய போறீங்களான்னு புரியல. நிச்சயமாக உங்களுடைய திறமை தமிழ் தேசியத்துக்காக நீங்கள் எவ்வளவு வார்த்தைகள் எவ்வளவு பிரியோசனமான நேரங்களை செலவழிச்சிட்டு. வணக்க மக்களை, நான் VIGITHARAN. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், நாம் தமிழர் கட்சியின் முக்கிய ஒரு உறுப்பினர், கிட்டத்தட்ட பெண்கள் அணியின் தலைவி என்றே சொல்லலாம் நாம் தமிழர் கட்சியில காளியம்மாள் அவர்கள் வந்து இப்போ ஒரு செய்தி வழியா இருக்கு, நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலத்த போவதாக, அதாவது விலத்தி இப்ப என்ன சொல்ற தமிழ்நாட்டுல ஆட்சியில இருக்கிற ஒரு ஆளுங்கட்சியோட இணைய போவதாக தகவல் வெளியா இருக்கு. அது உண்மையா இருந்தா மிக மிக மனவேதனை அளிக்குது. நாங்கள் தளபதி விஜய் ரசிகன்தான். நாம் தமிழர் கட்சியோட சில முருகல் நிலையில நாங்கள் இருந்தோம், கருத்து வேறுபாடுகள் இருந்தது. ஆனால் தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தி தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி நடத்துகிற நாம் தமிழர் கட்சி மீது எங்களுக்கு ஒரு அன்பு பாசம் என்றைக்குமே இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு கவலை அளிக்குது. காளியம்மாள் போன்றவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில வளர்க்கப்பட்டிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு பேச்சாளர். அவங்க வந்து என்ன எங்களுடைய அண்ணன் மேதகுவை வச்சு தான் முன்னிறுத்தி தான் அதை கவர்ந்து தான் நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சேன்னு சொல்லி எத்தனையோ பேச்சுக்கள் பார்த்துருக்கேன். ஆனா இப்ப வந்து உங்களுக்கு தெரியும், உலகத்துல யாரால அநியாயம் இழைக்கப்படுதோ அவங்களோடய போய் சேர்றது மிக மிக மனவேதனை அளிக்குது. இந்த பருத்தி என்ன சொல்றது, பருத்தி மூட்டை வந்து அங்க போறதை விட குடோன்ல இருக்கிறது பெட்டர்னு சொல்லுவாங்க தெரியுமா, சும்மா பயன்பட சொல்லுவாங்க. அதை விட குடோன்லேயே இருக்கலாம். என்ன பொறுத்த மாட்டேங்க, நீங்க நாம் தமிழர் கட்சியில வளர்க்கப்படுது சில நல்ல பேச்சாளர்கள், திறமசாலிகள் அனைவருமே எங்க ஈழத்துல இருந்தவர்களுக்கு அநியாயம் இழைக்கப்படுதோ யாரால் இழைக்கப்பட்டதோ அங்கதான் போய் சேர்றீங்க. புரியல எனக்கு ஒன்று. தமிழ் தேசியம் வந்து பேசுறீங்க, நல்ல பேச்சு திறமையோட பேசுறீங்க, எல்லாரும் என்ன காசுக்கு விளைய போறீங்களான்னு புரியல எனக்கு. மிக மிக மனவேதனை அளிக்குது. நிச்சயமாக காளியம்மாள் போன்றவர்கள் வந்து நீங்கள் கட்சியில எந்த கட்சியிலும் சேராம நீங்க விலத்தி வீட்டை போனா கூட சந்தோஷம் தான் எங்களுக்கு. உண்மையாவே நாம் தமிழர் கட்சியை விட்டுட்டு நீங்க குறைஞ்சபட்சம் வந்து தளபதி விஜயநாத் தமிழக வெற்றி கழகத்துல சேர்ந்தா கூட அது தமிழ் கட்சி, நிச்சயமாக தமிழர்களுக்கு எந்த அநியாயம் செய்யாத கட்சி. பாஜகவோட போய் சேருங்க, சந்தோஷமா வரவேற்கிறோம். நீங்க எங்க போய் சேரணும், நீங்க என்ன காசுக்கு விளைய போறீங்களா இல்ல அதிகாரத்துக்கு விளைய போறீங்களான்னு புரியல. நிச்சயமாக உங்களுடைய திறமை தமிழ் தேசியத்துக்காக நீங்க எவ்வளவு வார்த்தைகள் எவ்வளவு பிரியோசனமான நேரங்களை செலவழிச்சிட்டு மீண்டும் தமிழ் தேசியத்துக்கு அநியாயம் இழைக்கப்பட்டவரோட போய் சேர்றது மிக மிக மனவேதனை அளிக்குது. நிச்சயமாக இதை விட என்ன சொல்றது, இந்த செய்தியை கேட்டு நான் ஒரு தமிழ் தேசியத்துல பற்று வச்சுக்கிறவன்ற அடிப்படையில தான் இந்த வீடியோ பதிவை செய்கிறேன். காளியம்மாள், உங்களுடைய முடிவை முடிவை மாற்றிக்கொள்ளுங்க. மிக மிக மனவேதனை அளிக்கும். சீமானா என்னன்னா உங்களோட கட்சியில உருவாக்குறீங்க, மிகப்பெரிய ஒரு பேச்சாளர்லாம் உருவாக்குறீங்க, திருப்பி கொண்டு நம்ம தமிழ் தேசியத்துக்கே அநியாயம் பண்ணவங்கள்ட்ட தார வார்த்து கொடுக்குறீங்க. அவ்வளோ பேச்சாளரும் அவ்வளோ திறமசாலிகளும் என்ன நடக்குது கட்சியில புரியவே இல்லை. நிச்சயமாக வேறுபா கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட நாம் தமிழர் கட்சியில எங்கள் மிக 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 அன்பும் என்ன சொல்றது, நேசமும் இருக்கு. சீமான் அண்ணா கொஞ்சம் என்ன சொல்றது, உங்களோட கட்சியை புனரமைப்பு செய்ய வேண்டிய அவசியத்தில் இருக்கிறீங்க. கட்டாயமாக விடாதுங்க. தமிழ் தேசியத்தை நீங்கள் முன்னிறுத்தி போய் கொண்டிருக்கிறீங்க. என்றைக்குமே எங் எங்களோட அன்பு உங்களுக்கு இருக்குமாண்ணா, இந்த அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. காளியம்மாள் அவர்களே, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து உங்களோட முடிவில் எதுவும் மாற்றம் தெரிவிச்சிங்கன்னு சொன்னால் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி இன்னொரு வீடியோ சந்திக்க போகிறேன். பாய்.